புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. இந்த குறளை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ராமாயணத்தில் தசரதருடைய மனநிலையை பற்றி கொஞ்சம் சிந்தனை பண்ணலாம். எப்போ இருந்த மனநிலை அப்படின்னா, ராமரை காட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு துயரம் இருந்தது. அந்த துயரம் எதனால் ஏற்பட்டது அப்படின்னா, அவருக்கு கைகேயிடமிருந்து வந்த ஒரு வேண்டுகோள், எனக்கு 2 வரங்கள் வேண்டும். ஒரு வரத்தால் ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும் 14 ஆண்டுகள், இரண்டாவது வரத்தால் என் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னு கேட்டார். அது கேட்டதுக்கு என்ன காரணம்னா, மந்திரை என்ற அவளுடைய சேடிப்பெண் அவளுக்கு நன்றாக தூபம் போட்டால் அவள் சொல்லி கொடுத்ததுனால அவள் அதே மாதிரி கேட்டாள் அப்படின்னு நம்ம ராமாயணத்தில் பார்க்குறோம். ஒரு மனைவியாக இருக்கக்கூடியவள், அதுவும் கணவன் ரொம்ப அதிகமாக பிரியத்தை காட்டக்கூடிய ஒரு மனைவியாக இருக்கக்கூடியவள், அந்த கணவனுக்கு எது மனசுக்கு ஹிதமாக இருக்குமோ, அவர் தர்மமாக நடக்கக்கூடிய கணவராக இருக்கிற சமயத்தில் அவர் எப்பொழுதுமே எல்லாத்தையுமே சரியாகத்தான் செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட அவரிடம் நாம் இணக்கமாக இருக்கிறது தான் அந்த குடும்பத்துக்கு அந்த நாட்டுக்கு அழகு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் கைகேயி அம்மா அப்படி பண்ணவே இல்லை. அவங்க சுயநலமாக பரதன் நாட்டை ஆள வேண்டும், ராமன் காட்டுக்கு சென்றே ஆக வேண்டும் அப்படின்னு ஒரே பிடியாக பிடிச்சு நின்னாங்க. இதனால் தசரதருக்கு எவ்வளவு ஒரு மனக்குறை ஏற்பட்டது, எவ்வளவு ஒரு அவமானம் ஏற்பட்டது. அவர் அந்த அரண்மனையை விட்டு கூட அவரால் வெளியில் வர முடியல, யாரையும் பார்ப்பதற்கு கூட அவருக்கு மனம் ஏற்கவில்லை. ஏன்னா அவ்வளவு பீடு நடை போட்டவர், அப்படி தலையை நிமிர்ந்து நின்று நடந்தவராக இருந்தார். இப்படி தான் சொன்ன சொல்லை, நான் நாளைக்கு பட்டாபிஷேகம் பண்ண போறேன்னு சொன்ன சொல்லை அவரே வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவ்வளவு ஒரு அழுத்தம் அவருக்கு இருக்குது அப்படின்னா அது அவருக்கு ஒரு பெரிய கலக்கத்தை உண்டு பண்ணுறது. எவ்வளவு பெரிய புகழ் இருந்தால்தான் என்ன, அந்த புகழ் எப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும்னா நல்ல இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை இருந்தால் தான் அந்த புகழ் நமக்கு இருக்கும். இல்லைன்னா பாரு பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு எப்பொழுதுமே இந்த ஒரு இன்சிடெண்ட் அவருக்கு ஒரு அபகீர்த்தியை உண்டு பண்ணுமே அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஒரு துக்கத்தோடு தான் அவர் தன்னுடைய மரணத்தை எதிர்கொண்டார் அப்படின்னு பார்க்கிறோம். அதனால பெண்களுடைய ஒரு இது பங்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். நம்ம கணவனுக்கு எப்பொழுதும் நம்ம உதவியாகத்தான் இருக்கணுமே தவிர உபத்திரவமாக ஒரு நாளும் இருக்கவே கூடாது.